இந்த ஆண்டுக்கான பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு தமிழ் சினிமாவில் வந்து வெளியாகப்பட்ட இரு திரைப்படங்கள் வந்து முன்னணி திரைப்படங்கள் வந்து வெளியாக இருந்துங்க. அதாவது விஜயோட ஜனநாயகன் திரைப்படமும் சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி திரைப்படம் வெளியாக இருந்துங்க. சென்சார் பிரச்சனை காரணங்களாக வந்து ஜனநாயகன் திரைப்படம் வந்து தள்ளி போக பராசக்தி திரைப்படத்துக்கு வந்து அவங்க அந்த திரைப்படத்தின் மூலம் வந்து ஜனவரி பத்தாம் தேதி அந்த திரைப்படத்தை வந்து பொங்கலை முன்னிட்டு வெளியிட்டிருந்தாங்க. அதிக எதிர்பார்ப்பு இந்த திரைப்படம் வந்து தமிழை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடக்கப்பட்ட ஹிந்தி திணிப்பை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கப்பட்டிருந்து சுதா கங்காரா இவங்களே தெரியும் உங்களுக்கு. இறுதிச் சுற்று மற்றும் சூரரை போற்று திரைப்படங்களை வந்து இயக்கி நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படத்தோட டைரக்டராக இருக்கிறவங்க தாங்க சுதா கங்காரா. இவங்களுடைய இயக்கத்துக்கே வந்து நிறைய பேர் வந்து ஃபேன்ஸாக இந்த திரைப்படத்தை வந்து பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன தளபதி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சிருக்கிற சிவகார்த்திகேயனோட திரைப்படத்துக்கும் அதிக எதிர்பார்ப்புல இந்த திரைப்படத்துக்கு வந்து இருந்துங்க. என்னதான் அதிக எதிர்பார்ப்புல இந்த திரைப்படத்துக்கு வந்து இருந்தாலுமே வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்குன்னு சொல்ல இந்த ஆண்டு வந்து தொடக்கத்திலே வந்து தமிழ் சிம் தமிழ் சினிமாவில் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்புக்குரிய திரைப்படமாக அந்த திரைப்படம் வந்து வெளியாகப்பட்டுங்க. அதிக வசூலை பெறும்னு பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட எண்பது கோடி வரைக்கும் நாங்கள் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குது. படக்குழுன்னு வந்து அதிகபூர்வமாக நூறு கோடி ரூபாய் வந்து பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த படத்தோட பட்ஜெட்டே வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே இந்த திரைப்படத்தோடைய பட்ஜெட் வந்து கொடுத்துருக்காங்க. சிவகார்த்திகேயன் வந்து ஹீரோவாகவும் ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலலா இவங்கெல்லாம் வந்து முக்கியமான கேரக்டரில் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் திரையரங்கு தான் அந்த திரைப்படத்தை வந்து விநியோகம் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து ஜி வி பிரகாஷ்குமாரோடைய நூறாவது திரைப்படமாக இந்த திரைப்படத்தை வந்து அவர் இசையமைச்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படமாக வெளியான இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தற்போதைக்கு அமைஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. பொங்கல் ரேஸில் வந்து ஜனநாயகன் திரைப்படம் வந்து வெளியாயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த திரைப்படம் வந்து எண்பது கோடி ரூபாய் கூட பெற்றிருக்காதுங்க. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லியாகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த தளத்தில் வந்து இந்த திரைப்படத்தோட கதைத்தளம் இதெல்லாம் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஹிந்தியை வந்து எதிர்த்து போராடக்கூடிய கான்செப்ட் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீரோனையே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கு ரீதியில் கற்றுக்கிட்டு பேசுகிற மாதிரிப்பட்ட கான்செப்ட் மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் முக்கியமான நடிகர்கள் வந்து அதாவது ரவி மோகன் வந்து உளவுத்துறையாக வந்து அவரோட நடிப்பு வந்து உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது வில்லன் கேரக்டரில் தான் நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் அவருடைய ரோலை வந்து நல்லா தாங்க பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு இது இல்லாமல் எக்கச்சக்கமான முன்னணி நடிகர்கள் வந்து இது இல்லாமலே வந்து நடிச்சிருக்காங்க. எக்கச்சக்கமான முன்னணி நடிகர்கள் படங்கள் நடிச்சிருந்தாலுமே கதைத்தளம் வந்து நல்லா இல்லைன்னா அந்த திரைப்படம் வந்து ஃப்ளாப் திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்துடைய வசூல் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைமையில தாங்க போயிருக்குது. அதனை தொடர்ந்து இவங்க எதுவுமே வந்து ரேஸில் பொங்கல் ரேஸில் இல்லைன்னு காரணம் வா வாத்தியார்னு சொல்கிற கார்த்திகோட திரைப்படம் வெளியாக இருந்து அதுவுமே வந்து ஃப்ளாப் திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்குது. அதனை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவாவுடைய நடிப்பில் வந்து டி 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 அப்படின்னு சொல்கிற திரைப்படம் வந்து வெளியாக இருந்து ட்ரிபிள் டி அந்த திரைப்படம் வந்து மக்கள் ரீதியில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த மூணு திரைப்படத்தை வந்து இந்த திரைப்படம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்த திரைப்படத்தை கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.